அமெரிக்காவோட பிரசிடென்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்களும் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்களும் போன்கால் வழியாக பேசியிருக்கிறார்கள். இதன்போது ஜோ பைடன் அவர்கள் ரபா பகுதி தொடர்பான இஸ்ரேலோட திட்டங்கள், நடவடிக்கைகள், தளவமைப்பு மற்றும் மாற்று அணுகுமுறை குறித்த எங்களுடைய கவலைகளை கேட்டு தெரிந்து கொள்வதற்காண்டி வருகின்ற நாட்களில் இஸ்ரேலோட இராணுவ உளவுத்துறை மனிதாபிமான அதிகாரிகள் உட்பட ஒரு சீனியர் குழுவை அமெரிக்காவுக்கு அனுப்பும்படி கேட்டிருக்கார். இதனை அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் தரப்பில் இருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே ஜோ பைடன் அவர்களுக்கு நெத்தன்யாகு அவர்களுக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள் ரொம்ப மோசமாக போய்கொண்டிருக்கு. இப்படி இருக்கையில பல நாட்களுக்கு பிறகுதான் இரண்டு பேருமே பொன்கோல் வழியாக பேசி இருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் ரபா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்வதில் துளி கூட விருப்பம் கிடையாது. காரணம், அமெரிக்காவுக்கு இதனால அதிகமான அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இஸ்ரேலுக்கு முழுமையான சப்போர்ட்டை அமெரிக்கா இப்போ வரையுமே தொடர்ந்து கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில ரபா பகுதிக்கு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான அப்பாவி பொதுமக்கள் இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை ரபா பகுதிக்கு செய்யும் போது நிறைய அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுவார்கள். இதனால் உலக நாடுகள் கொந்தளிக்க ஆரம்பிப்பார்கள். இப்படி இருக்கையில இஸ்ரேலுக்கு முழுமையான சப்போர்ட்டை அமெரிக்காவானது கொடுக்கிறபடியால் அமெரிக்காவுக்கு எதிரான கருத்துக்களையும் அமெரிக்காவுக்கு நிறைய அழுத்தங்களையும் உலக நாடுகள் கொடுக்க ஆரம்பிப்பார்கள். இதனை அமெரிக்காவால் சமாளிக்க முடியாது. இப்படியான காரணங்களால தான் ரபா பகுதிக்கு இஸ்ரேலை தரவழியான படையெடுப்பை செய்ய வேண்டாம் என்று அமெரிக்கா அதிகளவான அழுத்தங்களை இஸ்ரேலுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் இதனை கேட்கிற மாதிரி தெரியல. நெத்தன்யாகு அவர்களுக்கு தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை பாதுகாக்கணும் என்றால் ரபா பகுதியையும் கைப்பற்றணும், அதே நேரத்தில் காசா பகுதியை முழுமையாக கைப்பற்றி இஸ்ரேலோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் நெத்தன்யாகு அவர்கள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை பாதுகாக்க முடியும். இதே நேரத்தில் அமெரிக்கா சைட்டில் இருந்து இஸ்ரேலுக்கு முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கிறபடியாக ரபா பகுதிக்கு இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை செய்ய விடக்கூடாது. அப்படி செய்ய விடாட்டித்தான் அமெரிக்கா தன்னுடைய நற்பெயரையும் பாதுகாக்க முடியும். அதே நேரத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தையும் உலக நாடுகளில் நிலைநாட்டி வைத்திருக்க முடியும். அதனையும் தாண்டி இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை ரபா பகுதிக்கு செய்தார்கள் என்றால் அமெரிக்கா மேலே இருக்கின்ற மதிப்பும் நற்பெயரும் அமெரிக்காவினுடைய ஆதிக்கமும் உலக நாடுகளில் இருந்து குறைய ஆரம்பிக்கும். நிறைய உலக நாடுகள் அமெரிக்காவை எதிர்க்க ஆரம்பிப்பார்கள். ஆகவே இந்த விஷயத்தில் ஒன்று நெத்தன்யாகு அவர்கள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை பாதுகாக்கணும், எனும் ஒரு பக்கம் அமெரிக்கா தன்னுடைய ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்ளணும். ஆகவே இதில் யார் வெற்றி பெற போறார்கள், அமெரிக்கா வெற்றி பெற போறார்களா அல்லது இஸ்ரேல் வெற்றி பெற போறார்களா என்பதை வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். ஆனால் இப்போது இருக்கிற சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது இஸ்ரேல் தரப்புல இருந்து அமெரிக்காவோட பேச்சை கேட்கிற மாதிரியே தெரியல. இதனால் அமெரிக்கா என்ன செய்ய போறார்கள், இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுவார்களா என்பதை நாங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும். இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா லிட்டனி ஆற்றுக்கு பின்னாடி பின்வாங்காட்டி லெபனானுக்கு எதிரான புல் ஸ்கேல் வாரி ஆரம்பிப்போம் என்று இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். தொடர்ந்து இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஹிஸ்புல்லாக்கு எதிரான வார்னிங்கை மட்டும்தான் கொடுத்து கொண்டு இருக்கிறார்களே ஒழிய ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரை ஆரம்பித்த மாதிரி தெரியல.
இஸ்ரேல் தரப்பில் இருந்து வெறும் வாயால் மட்டும்தான் வடியை சுட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். உண்மையிலேயே இஸ்ரேல் தரப்புக்கு தைரியமானது இருந்தது என்றால் இப்போதைக்கு லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பித்திருப்பார்கள். இவ்வளவு நாளுமே லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பதற்கு நாங்கள் தயாராகிவிட்டோம், ஹிஸ்புல்லாவை லெபனான் அடுக்கி வையுங்கள், அப்படி இல்லாட்டி லெபனானுக்கு எதிரான புல் ஸ்கேல் வாரை நாங்கள் ஆரம்பித்து விடுவோம், லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பதற்கு நாங்கள் தயாராகிவிட்டோம், எங்களுடைய இராணுவமும் தயாராகி இருக்கிறார்கள், கூடிய சீக்கிரமே லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிப்போம், ஹிஸ்புல்லாவை ஓடோர விரட்டி அடிப்போம், காசா பகுதிக்கு என்ன நிலையானது ஏற்பட்டதோ அதே ஒரு நிலைதான் லெபனானுக்கு ஏற்படும் என்று சொல்லி இஸ்ரேல் தரப்பிலிருந்து பல தடவை லெபனானுக்கு எதிரான எச்சரிக்கையை கொடுத்தார்களே ஒழிய இப்போ வரையும் லெபனானுக்கு எதிரான போரையும் ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரையும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஆரம்பிக்கல. தொடர்ந்து வார்னிங்கை மட்டும்தான் கொடுத்து கொண்டு இருக்கிறார்களே ஒழிய அதனை செயலில் காட்டுற மாதிரியே தெரியல. இதே நேரத்தில் ஹிஸ்புல்லா தரப்புல இந்த எப்படியான நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலுக்கு எதிரான போரை செய்வதற்கு தயாராகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் எப்போது இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரை ஆரம்பிக்கிறார்களோ அதுக்கு பிறகுதான் ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான புல் ஸ்கேல் வாரை ஆரம்பிப்போம் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். ஆகவே இதில் இருந்து ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக முதலாவதான தாக்குதலானது இடம்பெறாது என்பது தெளிவாக தெரியுது. அதாவது ஹிஸ்புல்லா தானாக இஸ்ரேலுக்கு எதிரான போரை ஆரம்பிக்க மாட்டார்கள். இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரை ஆரம்பித்தால் மட்டும்தான் ஹிஸ்புல்லாவும் பதிலுக்கு போரை ஆரம்பிப்பார்கள் என்பது இதிலிருந்து தெளிவாக தெரியுது. ஆகவே இஸ்ரேல் தரப்பில் இருந்து லெபனானுக்கு எதிராக தொடர்ந்து எச்சரிக்கையை கொடுக்கிறார்களே ஒழிய போரை ஆரம்பிக்கிற மாதிரி தெரியல. இப்படி இஸ்ரேல் தரப்பில் இருந்து தொடர்ந்து அடிக்கடி எச்சரிக்கையை கொடுக்கிறபடியால் ஹிஸ்புல்லாக்கு ரொம்பவே சலிப்பு தட்ட ஆரம்பித்திருக்கும். என்னடா இவங்க தொடர்ந்து எச்சரிக்கை மட்டும்தான் கொடுக்குறாங்களே ஒழிய போரை ஆரம்பிக்கிற மாதிரி தெரியலை என்று ஹிஸ்புல்லாக்கு இது சலிப்பை தட்ட ஆரம்பித்திருக்கும். இந்த சமர் காலத்தில் ஈராக்கோட எல்லை பாதுகாப்பை துருக்கி கண்ட்ரோல் எடுத்துக்கொள்வோம் அண்ட் சிரியாவில் முடிக்கப்படாத பணிகளை முடிப்போம் என்று துருக்கியோட பிரசிடண்டாக இருக்கிற எர்டோகன் அவர்கள் சொல்லியிருக்கார். அதாவது ஈராக் மற்றும் சிரியாவில் இருக்கின்ற குர்திஸ்தான் போராளிகளுக்கு எதிரான மிகப்பெரிய போரை ஆரம்பிக்க போறோம் என்பதைத்தான் எர்டோகன் அவர்கள் சொல்லியிருக்கார். இதில் பலருக்கும் எழும்பியிருக்கிற கேள்வி என்னென்றால், இப்படி சிரியா மற்றும் ஈராக்கில் ஆபரேஷனை ஆரம்பிக்க போற இந்த துருக்கி ஏன் காசா பகுதி மக்களுக்கு ஆதரவாக தங்களுடைய படைகளை அனுப்பல? அரபுலக நாடுகளிலேயே மிகப்பெரிய இராணுவத்தையும் இராணுவ பலத்தையும் வைத்திருக்கின்ற இந்த துருக்கியானது பாலஸ்தீன மக்களை பாதுகாக்கணும், காசா பகுதியை பாதுகாக்கணும் என்று உண்மையிலேயே நினைச்சிருந்தால் தங்களுடைய படைகளை காசா பகுதிக்கு அனுப்பி வைத்திருப்பார்கள். ஆனால் இப்படி காசா பகுதிக்கு அனுப்பாமல் காசா பகுதி மக்கள் கொல்லப்படு கொல்லப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில ஈராக் மற்றும் சிரியாவில் மிகப்பெரிய ஒரு ஆபரேஷனை துருக்கியானது செய்ய போறார்கள். இதனால தான் பலருக்கும் ஒரு கேள்வியானது எழும்பியிருக்கு, உண்மையிலேயே துருக்கியானது காசா பகுதி மக்கள் மீதும் அதாவது பாலஸ்தீன மக்கள் மீது அக்கறையில தான் இருக்கிறார்களா? அப்படி அக்கறையில் இருந்திருந்தால் தங்களுடைய இராணுவத்தை அனுப்பியிருப்பார்கள் தானே. இப்படி காசா பகுதிக்கு இராணுவத்தை அனுப்பாமல் சிரியா மற்றும் ஈராக்கில் மிகப்பெரிய ஆபரேஷனை செய்ய போறார்களே, உண்மையிலேயே துருக்கிக்கு காசா பகுதி மக்கள் மீது அக்கறையானது இருக்கா என்ற ஒரு கேள்விதான் பலர் மத்தியில் எழும்பி இருக்கு. நான் ஏற்கனவே எங்களுடைய பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், துருக்கி நினைச்சால் காசா பகுதி மக்களை பா பாதுகாக்க முடியும், காசா பகுதிக்கு தங்களுடைய இராணுவத்தை அனுப்பி இஸ்ரேலை அடக்க முடியும். பட் துருக்கி அதனை செய்ய மாட்டார்களாம். இதனால தான் நான் ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், துருக்கியானது மறைமுகமாக இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். வெளிப்படையாக இஸ்ரேலுக்கு எதிரான கருத்தை தெரிவித்தாலும் துருக்கி உண்மையிலேயே இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஏற்கனவே எங்களுடைய பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இப்போது வந்த செய்தியை வச்சு நீங்கள் அதனை புரிந்து கொள்ள முடியும். காசாவினுடைய பஞ்சம் உடனடி மற்றும் நீண்டகால சுகாதார விளைவுகளை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கென்று உலக சுகாதார அமைப்பானது சொல்லியிருக்கிறார்கள். காசா பகுதியில் இருக்கிற மக்கள் ஒரு நேர உணவு கூட கிடைக்காமல் அவதிப்பட்டு கொண்டிருக்காங்க. இஸ்ரேல் காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பதற்கு தடையை போட்டிருக்கிறார்கள். ரபா குரோசிங்கின் வழியாக மனிதாபிமான உதவிகளை தரை வழியாக காசா பகுதிக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் தடையை போட்டிருக்கிறார்கள். அதனையும் தாண்டி ட்ரக்கின் மூலம் மனிதாபிமான உதவிகளை தரைவழியாக காசா பகுதிக்கு கொண்டு வந்தாலும் அதன் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். சரி, ஏர்ட்ரோப் வழியாக காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுக்கலாம் என்றாலும் அதன் மூலம் அதிகளவான உதவிகளை காசா பகுதிக்கு கொடுக்க முடியலை என்பதுதான் உண்மையாக இருக்கு. நிறைய உலக நாடுகள் காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகளை கொடுக்கிறோம் என்று பெயர் பதிகிறார்களே ஒழிய காசா பகுதியில் இருக்கிற மக்களோட பசியானது தீர்க்கப்படையல. இப்ப வரையுமே காசா பகுதியில் இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். உலக நாடுகள் காசா பகுதிக்கு கொடுக்கின்ற உணவானது இங்கே இருக்கிற பாதி மக்களுக்கு கூட போய் சேர்வது கிடையாது. இதனால காசா பகுதியில் இருக்கிற நிறைய மக்கள் உணவு இல்லாமல் பசியோடு உயிரிழக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதனால தான் உலக சுகாதார அமைப்பானது காசா பகுதியில் ஏற்பட்டிருக்கின்ற பஞ்சமானது உடனடி மற்றும் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்று சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே நிறைய மக்கள் உணவில்லாமல் இறக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு நிறைய மக்கள் உயிரிழந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகத்தான் இருக்கு. ஆகவே காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை தரவழியாக கொடுத்தா மட்டும்தான் அங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு நேர உணவாவது கிடைக்கும். காசா பகுதியில் பஞ்சம் கட்டுப்பாட்டை மீறி போய்கொண்டிருக்கு. நூறு சதவீதமான காசா மக்கள் உணவு பாதுகாப்பின்றி இருக்காங்க. வடக்கு காசா பகுதியில் எழுபது சதவீதமான மக்கள் பஞ்சத்தை எதிர்கொள்கிறார்கள். ஆகவே மக்களோட பசி ஆயுதமாக பயன்படுத்த முடியாது அண்ட் பயன்படுத்தவும் கூடாது. ஆகவே உடனடியாக காசா பகுதி மக்களுக்கு தேவையான தடையற்ற பாதுகாப்பான மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கு இஸ்ரேல் அனுமதியை கொடுக்கணும். இதனை நாங்கள் உடனடியாக வலியுறுத்துகிறோம் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தோட ஃபாரின் பாலிசியினுடைய தலைவராக இருக்கிற ஜோசப் பரோல் அவர்கள் சொல்லியிருக்கார். இந்த இஸ்ரேல் பாலிசியின் போரில் காசா பகுதியில் இஸ்ரேல் செய்கின்ற கொடூரங்களுக்கும் காசா பகுதியில் இஸ்ரேல் செய்கின்ற போர்க்குற்றங்களுக்கு எதிராகத்தான் ஜோசப் பரோல் அவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கார். இவர் நாடகம் ஆடுகிறாரா அல்லது உண்மையிலேயே காசா பகுதியில் இருக்கிற மக்கள் மேல் அக்கறை இருக்கின்றபடியால் இப்படியான கருத்துக்களை தெரிவிக்கிறாரா என்று தெரியல. நான் ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இஸ்ரேலுக்கு எதிராக இப்படி கருத்துக்களை முன்வைக்கிறதால எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போவதில்லை. இஸ்ரேல் இதனை காதல கூட வாங்க மாட்டார்கள். ஆகவே இஸ்ரேலுக்கு எதிரான மிரட்டலை கொடுக்க வேண்டும். இப்படி இஸ்ரேலுக்கு எதிரான மிரட்டலை கொடுத்தா மட்டும்தான் இஸ்ரேலை வழிக்கு கொண்டு வர முடியும். அப்படி இல்லாமல் இப்படியான கருத்துக்களை தெரிவிக்கிறதால இஸ்ரேல் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த போறது கிடையாது. ஆகவே இஸ்ரேலுக்கு எதிரான மிரட்டலை கொடுத்தா மட்டும்தான் இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற போரின் முடிவுக்கு கொண்டு வருவார்கள். காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பதற்கு அனுமதியை கொடுப்பார்கள். ஆகவே இஸ்ரேலுக்கான மிரட்டலை உலக நாடுகள் கொடுக்க ஆரம்பியுங்கள். அப்படி செய்தால் மட்டும்தான் காசா பகுதி மக்களை பாதுகாக்க முடியும். உக்ரைனுக்கு ஆதரவாக போலந்து மற்றும் ஜெர்மனியானது ஒவ்வொரு நாட்டில இருந்தும் இரண்டாயிரத்தி ஐநூறு ராணுவ வீரர்களுடன் பதில் ராணுவ கூட்டமைப்பை உருவாக்க போறோம் என்று அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் மூலம் கூடிய சீக்கிரமே உக்ரைனுக்கு ஃபாரின் மெர்சனரிஸ் என்ற பெயரில் ஒரு குழுவானது போக போறார்கள். ஏற்கனவே இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த போது ரஷ்யா தரப்பிலிருந்து ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருந்தார்கள். அதாவது நாட்டோ நாடுகளாக இருக்கட்டும், எந்த ஒரு நாடுகளாக இருக்கட்டும், அவர்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக தங்களுடைய படைகளை உக்ரைனுக்கு அனுப்பினார்கள் என்றால் அந்த நாடு ரஷ்யாவுக்கு எதிரான போரை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ப என்றுதான் ரஷ்யாவானது எடுத்துக்கொள்வோம். இதனால் அந்த நாட்டுக்கு எதிராக நாங்கள் நேரடியான போரில் களமிறங்குவோம் என்று ரஷ்யா தரப்பிலிருந்து கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருந்தார்கள். இப்படி இருக்கிறதான் போலந்து மற்றும் ஜெர்மனியானது புதிய ஒரு இராணுவ கூட்டமைப்பை உருவாக்க போறார்கள். பட் இவர்கள் நேரடியாக இதனை உக்ரைனுக்கு அனுப்ப மாட்டார்கள், போரின் மெர்சனரிஸ் என்ற பெயரில் தான் உக்ரைனுக்கு அனுப்புவார்கள் என்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே நாட்டோட ராணுவ வீரர்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக உக்ரைனில் இருந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை ரஷ்யாவும் தேடி தேடி வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். கிட்டடியில் கூட ஒடிசாவில் இருந்த நாட்டோட ராணுவ வீரர்களோட ட்ரைனிங் சென்டர் மீது ரஷ்யா தாக்குதலை நடத்தி அந்த ராணுவ ட்ரைனிங் சென்டரை முழுமையாக அழித்திருந்தார்கள். இதனால் நூற்றுக்கணக்கான நாட்டோட ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் கிட்டடியில் வெளியே வந்திருந்தது. ஆகவே நாட்டோட படைகளும் உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைனில் இருந்து போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களை ரஷ்யா தேடி தேடி வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகத்தான் இருக்கு. ரஷ்யாவினுடைய பிரசிடண்டாக மறுபடியும் புடின் அவர்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கார். இதற்கு அமெரிக்கா தரப்பில் இந்த எப்படியான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், அமெரிக்காவின் ஒயிட் ஹவுஸோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருக்கிற ஜாக் சுல்லிவன் அவர்கள் ரஷ்யாவில் நடந்த பிரசிடென்ட் எலெக்ஷனை பற்றி என்ன சொல்லியிருக்கார் என்றால், இப்போது இருக்கிற உண்மை என்னவென்றால் ரஷ்யாவினுடைய பிரசிடென்டாக புடின் அவர்கள் இருக்கார். அமெரிக்கா இதனை அடிப்படையாக கொண்டுதான் செயல்பட போறோம் என்று சொல்லியிருக்கார். இதன் மூலம் ரஷ்யாவில் நடந்த பிரசிடென்ட் எலெக்ஷனையும் ரஷ்யாவினுடைய பிரசிடென்டாக புடின் அவர்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கார் என்பதையும் அமெரிக்கா அங்கீகரிக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. என்னதான் அமெரிக்கா இதனை அங்கீகரித்தாலும் அமெரிக்காவினுடைய செல்ல பிள்ளைகளாக இருக்கின்ற லாத்வியா, லித்வேனியா, எஸ்தோனியா போன்ற நாடுகளும் ஜெர்மனியும் இந்த ரஷ்யாவில் நடந்த பிரசிடென்ட் எலெக்ஷனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றும் ரஷ்யாவினுடைய பிரசிடென்டாக புடின் அவர்கள் செலக்ட் பண்ணப்பட்டதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் உக்ரைனோட பிரசிடென்டாக இருக்கிற செலன்ஸ் அவர்கள் ரஷ்யாவில் போலியான எலெக்ஷன் நடந்திருக்கு என்று சொல்லியிருக்கார். என்னதான் இவர்கள் வாய்க்கிலேயே இப்படியான கருத்துக்களை தெரிவித்தாலும் அமெரிக்கா சொன்ன மாதிரி இப்போது இருக்கிற உண்மை நிலவரம் ரஷ்யாவினுடைய பிரசிடென்டாக புடின் அவர்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கார் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்போது ரஷ்யாவினுடைய பிரசிடென்ட் புடின் அவர்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. ஆகவே இன்னும் ஆறு வருடங்களுக்கு ரஷ்யாவை புடின் அவர்கள் தான் ஆட்சி செய்ய போறார். சரி செலன்ஸ் அவர்கள், நீங்க சொன்ன மாதிரியே ரஷ்யாவில் போலியான எலெக்ஷன் இடம்பெற்றதாக இருந்தாலும் ரஷ்யாவில் எலெக்ஷன் ஆனது இடம்பெற்றிருக்கு. உக்ரைனில் எப்போது நீங்கள் தேர்தலை நடத்த போறீங்க என்பதுதான் பல பேருடைய கேள்வியாக இருக்கு. நான் இதனை கேட்கல, சோசியல் மீடியாவில் நிறைய பேர் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் ரஷ்யாவை சர்வாதிகார நாடு என்று சொன்னார்கள். பட் ரஷ்யாவிலேயே தேர்தலானது வெற்றிகரமாக இடம்பெற்றிருக்கு. பட் உக்ரைனை டெமோக்ரஸி நாடு என்று சொல்கிறார்கள். பட் இப்போ வரையுமே தேர்தல் டேட்டானது தள்ளி போன பிறகும், அதாவது தேர்தல் டேட்டை தாண்டியுமே உக்ரைனில் பிரசிடென்ட் எலெக்ஷன் ஆனது நடக்கல. ஆகவே ரஷ்யா சர்வதிகார நாடா அல்லது உக்ரைன் சர்வதிகார நாடா? இப்போது சோசியல் மீடியாவில் நிறைய பேர் உக்ரைனை தான் சர்வதிகார நாடு என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே செலன்ஸ் அவர்களே, நீங்கள் எப்போது உக்ரைனில் தேர்தலை நடத்த போறீங்க என்பதுதான் பல பேருடைய கேள்வியாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபரில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்கான வாக்கெடுப்பானது மோல்டோவாவில் இடம்பெறும் என்று மோல்டோவாவோட பிரசிடண்டாக இருக்கிற மாயா சண்டு அவர்கள் சொல்லியிருக்கார். இதனை வெளிப்படையாக பார்க்கும்போது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்கான வாக்கெடுப்பு மாதிரி உங்களுக்கு தோணினாலும் இது உண்மையிலேயே மறைமுகமாக நேட்டோவில் இணைவதற்கான நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் ரஷ்யாவை சுற்றி இருக்கிற நாடுகளை நேட்டோவில் இணை இணைப்பதற்கான நடவடிக்கை தான் இப்போது போய்கொண்டிருக்கு. அதன்படி பின்லாந்து முதல்ல நேட்டோவில் இணைந்து கொண்டார்கள், அடுத்ததாக சுவீடன் நேட்டோவில் இணைந்து கொண்டார்கள். இப்போது இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவை சுற்றி வளைப்பதற்காண்டி அசர்பைஜான், அர்மேனியா மற்றும் ஜோர்ஜியாவை நேட்டோவில் இணைப்பதற்கான நடவடிக்கையானது போய்கொண்டிருக்கு. அண்ட் ரஷ்யாவை சுற்றி வளைக்கணும் என்றால் மோல்டோவாவை நேட்டோவில் இணைத்தாகணும். அதுக்கான நடவடிக்கைகளையும் நேட்டோவானது ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். மோல்டோவா ஏற்கனவே ப்ரோ வெஸ்டர்ன் நிலைப்பாட்டை எடுத்து ரஷ்யாவுக்கு எதிரான கருத்துக்களையும் ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகளையும் ரஷ்யாவுக்கு எதிரான தடைகளையும் போட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே அடுத்த உக்ரைன் இந்த மோல்டோவாவாகத்தான் இருக்கும் என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. மோல்டோவா மட்டுமில்லாமல் அசர்பைஜான், அர்மேனியா மற்றும் ஜோர்ஜியாவும் இந்த லிஸ்டில் இருக்கிறார்கள். ஆகவே உக்ரைனுக்கு ஏற்பட்ட நிலைமைதான் மோல்டோவா, அசர்பைஜான், அர்மேனியா மற்றும் ஜோர்ஜியாவுக்கு ஏற்பட போகுது என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.